ஓம் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே போற்றி போற்றி. நம்ம ஆண்டாள் தாயார் அருளிய திருப்பாவை பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் இருபதுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும். அதற்கு முன்னாடி நம்மளோட ஆண்டாள் தாயாரை பத்தி சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். பொறுமைக்கு இலக்கணமானவ நம்ம பூமி மாதா. அவ நமக்கு உணவு, உடைக்கான பயிர்கள், அப்புறம் அனுபவிக்கத்தக்க பலவித பொருட்களை தந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம அவங்க மேல கழிவுகளை எல்லாம் கொட்டுகிறோம். பொறுமையே வடிவாய் புன்னகை ததும்பும் முகத்துடன் ஏற்றுக்கொள்கிறாள். இவளே ஆண்டாளாக ஆடிப்பூரத்தன்று பூமியில் அவதரித்தாள். ராம அவதாரத்துல ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தினால லக்ஷ்மி தாயார் மட்டும் சீதையா அவதரித்தாங்க. கிருஷ்ண அவதாரத்துல ருக்மணியா பிறந்தாங்க. விஷ்ணுவின் மற்றொரு மனைவியான பூமாதேவி சத்யபாமாவாக பிறந்தாங்க. கிருஷ்ணா அவதாரத்துடன் விஷ்ணு அவதாரம் நிறைவடைந்தது. அவர் உலகத்துக்கு கீதையை போதித்திருந்தார். ஆனா யாரும் அதை பின்பற்றுவதாக தெரியவில்லை. ஒருவேளை தான் சொன்ன கீதை மக்களுக்கு புரியவில்லையோ என்ற எண்ணத்துல இருந்த வேளையில்தான் பூமாதேவி அவரை அணுகினாங்க. ஐயனே, தாங்கள் ஒரு காலத்துல வராக அவதாரம் எடுத்து ரண்யாச்சனால கடத்தப்பட்ட என்ன மீட்டீங்க. ஆனா என்னில வசிக்கும் உயிரினங்கள் உலக ஆசையில மூழ்கி செய்யக்கூடாத பாவமெல்லாம் செய்கின்றாங்க. நானும் எவ்வளவோ பொறுத்துதான் போகிறேன். இந்த உயிர்களை திருத்தி மீட்பதற்கு தாங்கள் ஏதாவது செய்யக்கூடாதா என்று கேட்டாங்க பூமாதேவி. விஷ்ணு அவங்களோட கோரிக்கையை ஏற்றார். லக்ஷ்மியிடம், நான் பூலோகத்துல மீண்டும் அர்ச்சாவதாரமாக, அதாவது சிலை வடிவம் அவதரிக்க உள்ளேன், நீயும் என்னுடன் வர வேண்டும் என்றார். லக்ஷ்மி மறுத்து விட்டாங்க. ராம அவதாரத்துல உங்களோட சீதையா இருந்த என்ன சந்தேகப்பட்டீங்க? கிருஷ்ணா அவதாரத்துல அந்த சத்யபாமாவோடும் இதர பெண்களோடு இருந்து என் மனதை படாத பாடுபடுத்தினீங்க. எனவே இனி நான் உங்களோடு பூலோகத்துக்கு வருவதாக இல்லை என்றாங்க. பூமாதேவியிடம் நீயாவது வருகிறாயா என்றார் விஷ்ணு. பொறுமையின் பிறப்பிடமாயிற்றே பூமாதேவி. அது மேலும் பகவானே தன்னிடம் கேட்கும் போது அதிலும் தன்னில் வசிக்கும் உயிர்களை ஆசை நோயிலிருந்து மீட்பதற்காக கேட்கும் போது விடுவாங்களா என்ன? தங்களோடு வருகிறேன் என கிளம்பி விட்டாங்க.
சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் புண்ணிய தலத்துல நான் வட பத்ரசாயியாக அருள் செய்து வருகிறேன். அங்கே என் பக்தரான விஷ்ணு சித்தர் இருக்கிறார். அவர் அவரது வளர்ப்பு மகளாக நீ இருந்து வா, சமயம் வரும்போது உன்னை திருமணம் செய்வேன் என்றார் மகாவிஷ்ணு. பூமாதேவியும் விஷ்ணு சித்தரின் கண்ணில் படும்படியாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள துளசி தோட்டத்துல ஐந்து வயது சிறுமியாக கிடைத்தாங்க. அந்த விஷ்ணு சித்தரே பெரியாழ்வார் என போற்றப்படுவார். குழந்தைக்கு கோதை என பெயரிட்டார். பூமியில் பிறந்த எல்லாருக்கும் மனிதர்கள் மீது காதல் வரும். ஆனால் கோதை தெய்வ பிறவி அல்லவா? ஸ்ரீவில்லிபுத்தூரில் குடிகொண்டிருக்கும் வடபத்ரசாயியை கிருஷ்ணராக கருதி கணவனாக அடைய ஆசைப்பட்டாள். அதற்காக கடும் விரதம் இருந்தாள். ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் அங்குள்ள பெண்களை கோபியர்களாகவும் அவர்களில் ஒருவராக தன்னையும் இணைத்துக் கொண்டாள். மார்கழி மாதத்துல தோழியருடன் இணைந்து நோன்பிருந்தாள். தன் தந்தை அவ்வூர் இறைவனுக்கு அனுப்பும் மாலையை தன் கழுத்துல போட்டு அழகு பார்த்து அனுப்பி வைத்தாள். விஷ்ணு சித்தருக்கு இது தெரியவே அவளை கண்டித்தார். ஆனால் மகாவிஷ்ணுவோ என் பக்தை கழுத்தில் அணிந்து அனுப்பும் மாலையே தான் வேண்டும் எனக்கு என்றார். தன் மகளுக்கு ஏற்பட்ட பெருமையை எண்ணி ஆனந்தம் கொண்டார் பெரியாழ்வார். எல்லாரையும் பெருமாள் ஆள்கிறார். ஆனால் நீ பெருமாளையே ஆண்டதால ஆண்டாள் என பெயர் பெறுவாய் என்றார். தன் விரதத்தை முடித்த ஆண்டாள் விஷ்ணுவின் உத்தரவுப்படி ஸ்ரீரங்கம் சென்று அவருடன் கலந்தாள். ஆண்டாள் பூமிக்கு வந்ததன் நோக்கம் இந்த உலக உயிர்களை பிறவி தழையிலிருந்து உய்விக்க வேண்டும் என்பதற்காக தான். அதனாலதான் அவள் திருப்பாவை பாடினாள். கீதை படிப்பதற்கு சிரமமானது. அதில் உள்ள கருத்துக்களை உள்ளடக்கி எளிமையாக திருப்பாவை பாடல்களை வடிவமைத்தாள். இந்த பாடல்களை தினம் ஒன்றாக பாடுவார்கள். இப்படி பாடுவதால், கேட்பதால், படிப்பதால் வாழும் காலத்துல நிம்மதியையும் வாழ்வுக்கு பின் பிறப்பற்ற நிலையையும் அடைவார்கள். ஓம் சூடி கொடுத்த சூடற்கொடியே போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவனையே ஆண்ட ஆண்டாளே போற்றி போற்றி. திருப்பாவை பாடல் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிழலாய், செப்பம் உடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிழலாய், செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிழலாய், உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம்பாவாய். பொருள்: முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வமே, நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே, துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லக்ஷ்மிக்கு நிகரானவளே, துயிலெழுவாயாக. எங்களுக்கு விசிறி, கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக. இதனோட விளக்கம், கண்ணனின் திருக்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் வர்ணிக்கிறாங்க. ஆயர்குல பெண்கள் கண்ணன் கடவுள், அவள் எல்லாருக்கும் பொதுவானவன், அவன் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொழியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறாங்க? விசிறினால் காற்று வரும், வீசுபவனுக்கு மட்டுமல்ல அருகிலுள்ளவனுக்கும் சேர்த்து. நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமன்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து. கண்ணாடி உருவத்தை காட்டும், ஆனா உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது. வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது. ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறைபொருளுக்கு ஈடேது? திருப்பாவை பாடல் இருபத்தி ஒன்று. ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே. அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிழலாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியும் மா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: கறக்கும் நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில பாலை சுரக்கும் வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபனின் மகனே கண்ணனே, நீ எழுவாயாக. வேதங்களால் போற்றப்படும் வலிமையானவனே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகிற்கே ஒளி காட்டும் சுடரே, துயிலெழுவாயாக. உன்னை எதிர்த்தவர்கள் எல்லாம் வலிமையிழந்து உன் வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போல நாங்களும் உன் திருவடியை புகழ்ந்து பாட காத்திருக்கிறோம். எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக.
விளக்கம்: மன்னாதி மன்னர்கள் எல்லாம் உன் கால்ல விழுந்து விழ காத்து கிடப்பது உன்னிடம் உள்ள பயத்தால். ஆனால் நாங்கள் அவர்களைப் போல பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வந்தாக வேண்டும். வர மறுத்தால் உன்னை எங்கள் அன்பென்னும் கயிற்றால் கட்டி போட்டு விடுவோம். அப்போது நீ தப்பவே முடியாது என்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். ஆம், ஆண்டாள் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாளே, அந்த ரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கிக் கொண்டானே. இதுதான் பக்தியின் உச்ச நிலை. பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடம் இருந்து தப்பி ஓட முடியாது என்பது இந்த பாடலின் உட்கருத்து. பாடல் இருபத்தி இரண்டு. அங்கன் மாஞால தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கமிரு பார்போல் வந்து தழை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத் சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் சத் சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே. பாடலின் விளக்கம்: இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டால் போதும், சாபங்கள் கருகி போகும். எப்படி அவனது பார்வையை நம்மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல, எந்த நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லியிருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை பட்டுவிடுமே.
பாடல் இருபத்தி மூன்று. மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று திவிழ் தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலனி பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளாலோ ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். பொருள்: மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகையில் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயாம்பூ நிறத்துடைய கண்ணனே, நீயும் வீர நடை போட்டு உன் கோயிலிலிருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம். பாடலின் விளக்கம்: எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு என நம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது. அவை நமக்கு அமைய வேண்டும் என்ற விதி இருந்தால் நம் உழைப்பை பொறுத்து அவை இறைவனால் நமக்கு தரப்பட்டுவிடும். எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும். இதைத்தான் ஆயர்குல பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என கேட்கிறார்கள். அவர்கள் கேட்டது என்ன? அந்த கண்ணனையே கேட்டார்கள். அவனோடு கலந்து விட்டால் சோறு எதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள் எதற்கு? அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா கிடைக்கும். அதனால் அவனையே கேட்டார்கள் ஆயர்குல பெண்கள். ஓம் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே போற்றி போற்றி. இப்படி ஒரு பொக்கிஷத்தை கொடுத்த ஆண்டாவனையே ஆண்ட ஆண்டாள் தாயாரே போற்றி போற்றி. பொறுமைக்கு பேர் போன பூமாதேவியே போற்றி போற்றி. ஓம் நமோ நாராயணா.